10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Plus 5 seconds.
Lift off normal.
Superb liftoff of SSLV-D3 EOS-08
Tracking.
Plus 10 seconds.
mission. Sleek rocket searing through the skies.
जी हाँ, यह सफलतापूर्वक उत्थापन SSLV-D3 launch vehicle का,
Plus 20 seconds.
और यह अपने उद्दिष्ट दिशा की ओर बढ़ चला है।
First stage performance normal.
सभी तंत्र सामान्य रूप से कार्य करते हुए
Clear weather here in Sriharikota and a good visibility for the flying rocket.
Plus 40 seconds.
यह तीसरी उड़ान SSLV की अपनी विश्वसनीयता सिद्ध करते हुए यह प्रमोचन यान निकल चला है अपनी उद्दिष्ट कक्षा की ओर।
The action time of SS1 is 115 seconds.
Plus 1 minute.
Auto is in main auto.
Flex nozzle for pitch and yaw steering. Fin tip actuation for the passive roll control.
First stage performance normal.
यहाँ प्रथम चरण का निष्पादन पूरी तरह सामान्य। इसका कार्यकाल लगभग 115 सेकंड का होगा। इस दौरान यह लगभग 2500 किलो न्यूटन का प्रणोद उत्पन्न करता हुआ यान को उद्दिष्ट दिशा की ओर ले जा रहा है।
0.
An altitude of close to 68 kilometers
Lift off normal.
Plus 5 seconds.
in 100 Superb liftoff of SSLV-D3 EOS-08
Tracking.
Plus 10 seconds.
mission.
Plus 2.
Sleek rocket searing through the skies.
जी हाँ, यह सफलतापूर्वक उत्थापन SSLV-D3 launch vehicle का,
Plus 20 seconds.
और यह अपने उद्दिष्ट दिशा की ओर बढ़ चला है।
First stage performance normal.
सभी तंत्र सामान्य रूप से कार्य करते हुए।
Clear weather here in Sriharikota and a good visibility for the flying rocket.
Plus 40 seconds. 2, 1, 0.
வெற்றிகரமாக விண்ணில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கிறது SSLV-D3 EOS-08 என்ற இந்த ராக்கெட். சிறிய அளவிலாக இருந்தாலும் இதனுடைய செயல்திறன் நமது நாட்டிற்கு இந்த தருணத்தில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. நம்முடைய விண்வெளித்துறையின் அடுத்த கட்ட பாய்ச்சல் இது என்று சொன்னால் மிகையாகாது. இந்நிலையில் தொடர்ந்து அங்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து களத்திலிருந்து இந்த திட்டம் குறித்த கூடுதல் விவரங்களை விரிவாக வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன்.
இஸ்ரோவை பொறுத்தவரை GSLV, PSLV, SSLV என்ற 3 ராக்கெட் மூலமாகவே வெற்றிகரமாக செயற்கைக்கோளை விண்ணில் நிலைநிறுத்தி வருகிறது. அந்த அடிப்படையில் இன்று SSLV-D3 rocket என்ற ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த ராக்கெட்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 10 கிலோ எடை முதல் அதிகபட்சமாக 500 கிலோ எடை வரை இருக்கக்கூடிய மினி, அதே போல நானோ உள்ளிட்ட சிறிய ரக செயற்கைக்கோளை விண்ணில் சுமந்து செல்லக்கூடிய வகையில் இந்த SSLV rocket பயன்படுத்தப்படுகிறது. இன்று செலுத்தக்கூடிய இந்த SSLV-D3 ராக்கெட்டை பொறுத்தவரை EOS என்ற 08 என்ற செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோளை பொறுத்தவரை 34 மீட்டர் நீளமும் அதே போல 175.5 கிலோ எடையும் கொண்டுள்ளதாகவும் இது 24 மணி நேரமும் பூமியை கண்காணிக்கும் வகையில் இந்த செயற்கைக்கோள் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோளின் பிரதான பணியை பொறுத்தவரை இயற்கை பேரிடர், அதே போல காட்டு தீ, அது மட்டும் இல்லாமல் கடலில் இருக்கக்கூடிய காற்றின் வேகம், அதே போல நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் உள்ளிட்டவைகள் குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் காட்டு தீ, அதே போல வெரிமலை எடிப்பு, இது போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏன் ஏற்படுகிறது என்பது குறித்தும் ஆய்வு செய்வதற்காகவும் இந்த செயற்கைக்கோள் பயன்படுத்தப்படுகிறது. இதன் ஆயுள் காலத்தை பொறுத்தவரை ஓராண்டு காலம் என்றும் அறிவிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் 9:17 மணிக்கு வெற்றிகரமாக விண்ணில் நிறுத்தப்பட்ட இந்த செயற்கைக்கோளை பார்ப்பதற்காக இந்தியா முழுவதும் இருந்து ஏராளமான கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள் சீருடன் வருகை தந்துள்ளார்கள். அவர்கள் இதை நேரடியாக பார்க்கும்போது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை என்பதால் அதிக அளவில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள் வருகை தந்துள்ளார்கள். இது அவர்களுக்கு மிகப்பெரிய தேசப்பற்றையும் அது மட்டுமல்லாமல் அறிவியல் தூண்டுதலையும் உருவாக்கியுள்ளதாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லூகாசுடன் ஆந்திரா மாநிலத்திலிருந்து செய்தியாளர் ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.